புனித செபஸ்தியார் பிரான்சில் பிறந்து மிலானில் படித்தார். புனித செபஸ்தியார் பிரான்சில் பிறந்து மிலானில் படித்தார். மிலானில் படித்த இப்புனிதர் கிறிஸ்தவ நிலாவாக ஜொலித்தார். இவர் ரோம அரச படையில் தளபதியாக பதவி வகித்தார். இவர் ரோம அரச படையில் பல தளபதியாக பதவி வகித்தார். தன் பதவி மூலம் கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்ய துடித்தார். சிலுவை மரமாக இருந்த கிறிஸ்தவம் ரோமைக்கு வரமாக மலர்ந்தது. சிலுவை மரமாக இருந்த கிறிஸ்தவம் ரோமைக்கு வரமாக மலர்ந்தது. இறைமுகமாக இருந்தாலும் ரோமையில் அது மறைமுகமாகத்தான் வளர்ந்தது. அன்று ரோமையை தியோக்ளியோன் என்ற அரசன்தான் ஆண்டார். அன்று ரோமையை தியோக்ளியோன் என்ற அரசர்தான் ஆண்டார். இந்த அரசரின் அராஜக அரசால் பல கிறிஸ்தவர்கள் மாண்டார். புனித செபஸ்தியார் வகித்த பதவி செய்த உதவியால் சில கிறிஸ்தவர்கள் உயிரோடு மீண்டார். புனித செபஸ்தியார் வகித்த பதவி செய்த உதவியால் சில கிறிஸ்தவர்கள் உயிரோடு மீண்டார். கிறிஸ்தவ மறையைச் சேர்ந்த பலர் சிறையிலேதான் மாண்டார். தியோக்ளியன் அரசாட்சியில் கிறிஸ்தவர் என்று சொல்லப்பட்டவரெல்லாம் கொல்லப்பட்டார். தியோக்ளியன் அரசாட்சியில் கிறிஸ்தவர் என்று சொல்லப்பட்டவரெல்லாம் கொல்லப்பட்டார். அதனால் தான் திரு அவை வரலாற்றில் அந்த அரசன் கொடுங்கோலன் என்று சொல்லப்பட்டார். செபஸ்தியாரும் கிறிஸ்தவர் என்பதை அறிந்து கொண்ட அரசன் அவரை அன்பாக வைதான். செபஸ்தியாரும் கிறிஸ்தவர் என்பதை அறிந்து கொண்ட அரசர் அவரை அன்பாக வைதார். அவன் செபஸ்தியாரை கிறிஸ்தவத்தை விட்டுவிடுமாறு அம்பாலும் எய்தான். செபஸ்தியாரும் கிறிஸ்தவர் என்பதை அறிந்து கொண்ட அரசன் அவரை அன்பாக வைதான். அவன் செபஸ்தியாரை கிறிஸ்தவத்தை விட்டுவிடுமாறு அம்பாலும் எய்தான். நாம் புனிதருக்கு நண்பனாக இருந்த அவ்வரசன் நம் புனிதரை கம்பாலும் அடித்தான். நம் புனிதருக்கு நண்பனாக இருந்த அவ்வரசன் நம் புனிதரை கம்பாலும் அடித்தான். கிறிஸ்தவத்தின் கதையாக மா சதையாக மாறுமாறு நம் புனிதரின் கதையையும் அவனே முடித்தான். நம் புனிதருக்கு நண்பனாக இருந்த அவ்வரசன் நம் புனிதரை கம்பாலும் அடித்தான். அந்த வம்பன் கிறிஸ்தவத்தின் சதையாக மாறுமாறு நம் புனிதரின் கதையையும் அவனே முடித்தான். இது கிபி மூன்றாம் நூற்றாண்டில் நடந்த திரு அவை வரலாறு. இது கிபி மூன்றாம் நூற்றாண்டில் நடந்த திரு அவை வரலாறு. இறையாட்சி மலர மறைசாட்சிகளின் இரத்தத்தால் ரோமையிலும் ஓடத் தொடங்கியது அருளாறு.
இன்று மறைசாட்சிகளின் இரத்தத்தால் இறையாட்சி நடக்கிறது ரோமையில். இன்று மறைசாட்சிகளின் இரத்தத்தால் இறையாட்சி நடக்கிறது ரோமையில், தீமை ஆட்சி செய்த அந்த சீமையில். இன்று மறைசாட்சிகளின் இரத்தத்தால் இறையாட்சி நடக்கிறது ரோமையில், அன்றொரு நாள் தீமை அரைசாட்சி செய்த அந்த சீமையில். புனித செபஸ்தியார் ரோமையில் இறையாட்சி மலர மறைசாட்சியாகத்தான் மரித்தார். புனித செபஸ்தியார் ரோமையில் இறையாட்சி மலர மறையாட்சியாகத்தான் மரித்தார். தியோக்ளியன் என்ற ரோமை அரசர்தான் நம் புனிதரின் உயிரை பறித்தார். மறை சாட்சிகளின் இரத்தம்தான் திரு அவையின் சொத்து. மறை சாட்சிகளின் இரத்தம்தான் திரு அவையின் சொத்து. கிறிஸ்துவின் இரத்தம்தான் கிறிஸ்தவத்தின் வித்து.